ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. மீனம் ராசிக்கான ஐப்பசி மாத ராசி கட்டம் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. உங்கள் ராசியிலே ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மேசத்திலே சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்திலே நின்று கேது சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு நின்ற நட்சத்திரம் மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே நீச்ச செவ்வாய் வாங்கியிருக்கிற சாரம் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் குரு சாரம். உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான கன்னியிலே கேது நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான துலாத்திலே லக்னம் சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இதிலே இந்த லக்னமும் சூரியனும் நின்ற நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான விருச்சிகத்திலே சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே சனி, அதாவது ஏழரை சனி. அப்போது இந்த சனி நின்ற நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கோச்சார கிரக நிலை ராசி கட்டம். மீனம் ராசிக்கான ஐப்பசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது 1, 2, 5, 8, 9 மற்றும் 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குது. உங்கள் ராசியிலே ஜென்மத்திலே ராகு. அப்போது இந்த ஒன்றாம் பாவகம் இயங்குது அப்படின்னா உங்கள் ஜென்மத்திலே ராகு இருப்பதனாலே சிந்தனைகள் தெளிவாக இருக்காது. நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை, ஒரு முயற்சி எல்லாமே தவறாக போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு சிந்தனைகளிலே குழப்பங்கள் இருக்கும். அதாவது தேவையில்லாத மனக்கவலை மட்டுமல்ல மனச்சோர்வும் உங்களுக்கு இருக்கும். அப்போது மனதிலே மகிழ்ச்சி என்பது இந்த மாதத்திலே சுத்தமாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
இரண்டாம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம், தனம், வாக்குஸ்தானம். இந்த வாக்குனாலே உங்களுக்கு வாக்குக்கான பார்த்தீங்கன்னா செவ்வாய், அதாவது மேசத்தின் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்துல நீச்சமாகி நிற்கிறாரு. அப்போது உங்கள் ராசியிலே சந்திரன், சந்திரன் நின்ற நட்சத்திரம் அஸ்வினி வாங்கியிருக்கக்கூடிய சாரம் கேது, பாம்பின் சாரம். உங்கள் ஜென்மத்திலே பாம்பு, இரண்டாம் இடமான நாக்கிலே பாம்பு, அதுக்கப்புறம் அந்த இரண்டு கூடிய அதிபதியான செவ்வாயும் நீச்சம். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து வாக்கிலே பிரச்சனை, நாக்கிலே பிரச்சனை வரும். அதாவது நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வரும். மேலும் வந்து கோபம், முன்கோபம் வரும். ரெண்டாவது வந்து நீங்கள் யாரையாவது சபிச்சிங்கன்னா பலிக்கும், வாக்கு பலிதம் ஏற்படும். அதாவது இந்த வாக்கு பலிதம் இந்த மாதத்திலே கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டியது அவசியம். இந்த குடும்பஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்திலேயும் குழப்பங்களும் பிரச்சனைகளுமே இருக்குமே தவிர குடும்பத்திலே ஒரு மகிழ்ச்சி இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது. குடும்பத்தை நினச்சி கவலைப்படுற மாதிரியான அமைப்பு ஏற்படும். இந்த தனம் என்று சொல்லக்கூடிய வீட்டிலே நீங்கள் ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பொருளோ அல்லது பணமோ சேமிப்பில் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த மாதத்திலே கரைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து இருக்கிறத கரைச்சிட்டே தான் போகும், வரவுக்கு அங்கே இடம் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டுக்கு அடுத்தபடியாக மூன்றாம் பாவகம் இயங்குது. இந்த மூன்றாம் பாவகம் அப்படின்னு பார்க்கும்போது வெற்றி ஸ்தானம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலையாட்கள், தொழில் அபிவிருத்தி. ஆனால் அங்கே உங்களுக்கு சுக்கிரன் நின்று இருக்கக்கூடிய இடம் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான இடமான 9ஆம் இடத்துல நிற்குது. அப்போது அந்த 9ஆம் இடத்துல நின்றாலும் கூட உங்களுக்கு வந்து உங்கள் அந்த 3ஆம் இடத்துல நின்றிருப்பது குரு. இப்போ குரு வந்து பகையாகி நிற்கிறார் ரிஷபத்தில். அப்போது குரு நின்ற இடம் பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த 3ஆம் இடத்திற்கான பலன்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இளைய சகோதரத்துவத்துடன் உங்களுக்கு பிரச்சனைகள், சண்டைகள், பிரிவுகள் ஏற்படும். இளைய சகோதரர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள் தான் கிடைக்க பெருமே தவிர அவர்களால் எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். தொழிலிலே வந்து உங்களுக்கு பின்னடைவு ஏற்படும். வியாபாரத்திலேயுமே எதிர்பார்த்த வியாபாரம் இருக்காது. சப்போஸ் அந்த வியாபாரம் இருந்தாலும் அந்த வியாபாரத்துக்கு உண்டான வரக்கூடிய பண வரவு உங்கள் கைக்கு வந்தாலும் வீடு போய் சேராது. அனைத்துமே விரயமாகக்கூடிய அமைப்பையே தரும். இந்த மூன்றுக்குடைய அதிபதியை விட மூன்றிலே நின்ற குரு அந்த இடத்தையே பாழ் செய்கிறது மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதனாலே உணவுக்கு கஷ்டமாகக்கூடிய நிலை கூட ஏற்படலாம்.
உங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம். இந்த ஐந்தாம் பாவகம் என்கிறதுனால பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய், நீச்ச செவ்வாய் நிற்கிறது கடகத்தில். கடகத்தின் அதிபதி சந்திரன் மேசத்தில் நின்று பாம்பின் சாரம் கேது வாங்கியிருக்காரு. செவ்வாய் அவர் நின்ற நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், குருவின் சாரம், உங்கள் ராசிநாதனின் சாரம். உங்கள் ராசிநாதனே மூன்றாம் இடத்துல பகையில் இருக்காரு. அப்போ இந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக ஒரு ஸ்திர சொத்துக்களால் வரக்கூடிய பண வரவு, அதை வைத்து குடும்பம் நடத்தக்கூடிய அமைப்பு அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிரமத்தை தரும். அந்த வரவேண்டிய பண வரவு, இந்த சிற சொத்துக்கள், அது ஒரு கடை வாடகைக்கு விட்டுருக்கீங்க, வீடு வாடகைக்கு விட்டுருக்கீங்க, இல்லை நிலத்தின் மூலமாக ஒரு வருவாய் வர வேண்டி இருக்குது அப்படின்னாலும் எல்லாமே இப்போது உங்களுக்கு தொங்கல்ல தான் விடும். எல்லாமே கைக்கு நேரத்துக்கு வந்து சேராது, கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு தான் வரும். அது உங்களுக்கு பயன்படாது, கஷ்டத்தை தரக்கூடிய வகையில் தான் அந்த வரவு இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய புத்திரர்கள் வழியிலே பிரச்சனைகள் ஏற்படும். பத்திரிகை நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அந்த பத்திரிகை நிறுவனத்தில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பண வரவாகட்டும், ஊதிய உயர்வு மட்டுமல்ல, உங்களுக்கு பதவி உயர்வு எதையாவது எதிர்பார்த்திருந்தாலும் அதுவும் கிடைக்காது. இந்த பேச்சை மட்டுமே ஒரு தொழிலாக வைத்து செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்திலே உங்களுக்கு அந்த அளவுக்கு வாய்ப்புகளும் வராது, வருமானமும் வராது. அப்போது உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே இந்த பாதிப்பு வந்து நிறைய இருக்குமே தவிர அதனால் வருமானங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. எட்டாம் இடம் உங்களுக்கு வலுவாக இயங்குது. அந்த எட்டாம் இடம் என்பது உங்கள் ராசிக்கு துலாம். துலாத்திலே லக்னம், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்னமும் சூரியனும் செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறது, அதாவது சித்திரை நட்சத்திரத்திலே நின்று. அப்போது உங்களுக்கு இந்த செவ்வாய் நீச்சத்தில் 5ல், இந்த 8லே சூரியன் நிற்பது ஒரு யோகம். ஆனாலும் சூரியனும் நீச்சம், நீச்ச சூரியன் நீச்ச செவ்வாய். அப்போது உங்களுக்கு வந்து எட்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய இடம். ஆனால் அந்த இடத்திலே நின்ற ஒரு கிரகங்களும் அது வாங்கி நின்ற சாரநாதன்களும் உங்களுக்கு நீச்சத்தில் இருப்பதனால வம்பு வழக்கு பிரச்சனைகள் இது மாதிரி இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துட்டு இருக்குது, வழக்கு பிரச்சனைகள் நடந்துட்டு இருந்தது, அதில் தீர்வு வராமல் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஆனால் அது உங்களுக்கு வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு இவ்வளோ காலத்தில் யார் யார் பிரச்சனை வம்பு வழக்கு இருந்தாங்களோ அவங்க எல்லாருமே விலகி போவதற்கான அமைப்புகளை காட்டுது. மேலும் இந்த ஒரு 8ஆம் பாவகம்ங்கிறது வம்பு வழக்கு மட்டுமல்ல, ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லுவோம். அப்போ அந்த 8க்குள்ளே நீச்ச நின்ற கிரகமும் வாங்கி இருக்கக்கூடிய சாரநாதன் நீச்சமும் உங்களுக்கு வந்து ஆயுளில் வந்து உங்களுக்கு பாதிப்புகளை தரும். ஆயுள் பாதிப்பு ஏற்படுவதற்கான குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு 8க்கு அடுத்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடம். 9ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் நின்று இருக்கக்கூடிய நட்சத்திரம் உங்கள் ராசிக்கு 12 கூடிய சனியினுடைய நட்சத்திரமான அனுசத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தை வழி பிதிர் வழி சொத்துக்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து வில்லங்கத்தில் இருக்கும், பிரச்சனையில் இருக்கும், ஒரு முடிவுக்கு வராமல் இழுவரியிலே கிடக்கும். அது இன்னும் முடிவுக்கு வராது. இப்போவும் அது வந்து தடை தாமதப்படும். உங்களுக்கு மேலும் மேலும் அது வந்து இழுத்துக்கிட்டே போவதற்கான அமைப்பை தான் காட்டுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த 9ஆம் பாவம் இயங்கிறதுனால உங்களுக்கு கோயில்களுக்கு செல்லக்கூடிய எண்ணங்கள் ஏற்படும். அதாவது ஒரு நல்ல ஸ்தலத்துக்கு போகணும், கோயிலில் போய் சாமி கும்பிடணும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும், தீர்த்த யாத்திரை போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். இதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி அது மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று வேண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மேலும் கூடாமலும் குறையவும் செய்யும். அடுத்தபடியாக 12ஆம் இடம் வலுவாக இயங்குது. இந்த 12ஆம் இடம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த அயன சயன போகஸ்தானம் அங்கே வந்து உங்களுக்கு 7.5 சனி வேற, சனி 12ல் நிற்கிறார். 7.5 சனி இப்போ தான் ஆரம்பித்து இப்போ முதல் 2.5 ஆண்டுகள் போய்கிட்டு இருக்கு. அதனால் நீங்கள் வந்து இது முதல் சுத்தா, இரண்டாவது சுற்றா, மூன்றாவது சுற்றா அப்படிங்கிறத கணக்கு பண்ணிக்கோங்க. முதல் சுத்துனா பாதிப்பு ஏற்படுத்தும், இரண்டாவது சுற்று பொங்கு சனி. அப்போது நல்ல பலன்களை மட்டுமே தரக்கூடிய ஒரு 7.5 ஆண்டுகள். மூன்றாவது சுற்று மரணச்சனின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மூன்றாவது சுற்றில் இருக்கிறவர்கள் அப்போது கொஞ்சம் கவனமாக நாட்களை கடத்தணும். எடுத்த உடனே பழைய மாதிரி வேகமாக எங்கேயும் போகிறது வர்றது நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஏதாவது பாதிப்பை கொடுத்துருவார் இந்த சனி பகவான். அதனால் இந்த 7.5 சனி எத்தனையாவது சுத்து அப்படிங்கிறத கணக்கு பண்ணி அதுக்கு தகுந்த பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்தார் போல கவனமாக இருப்பது அவசியம். இந்த 12ஆம் இடம் நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கும். சனி நின்று தூக்கம் இருக்காது, நிம்மதியான தூக்கம் இருக்காது, தூக்கத்திலே பாதிப்பு இருக்கும். மேலும் வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அந்த 12ஆம் பாவத்தின் மூலம் பார்க்கலாம். இந்த வெளிநாடு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், உத்தியோகம் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கு வந்து சனி 12ல் நிற்பது ஒன்று. சனி நின்ற சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதயம் நட்சத்திரத்தில் ராகு சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இரண்டுமே ஒன்றை ஒன்று பிடித்து கொண்டிருப்பதனால் வெளியே நாட்டிலே வேலை உத்தியோகம் செய்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றமான அமைப்பு இருக்காது. நாட்களை கடத்த வேண்டும். இந்த மாதம் முடிஞ்சு அடுத்த மாத கிரக நிலைகளை வைத்து நம்ம பலன் எடுக்கலாம். இந்த மாதத்திலே எந்த ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பும் தராது. அது வியாபாரமாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும். அதனால் இந்த மாதத்தை எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்க வேண்டாம், எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். எல்லாத்தையுமே தள்ளிக்கிட்டே போகிறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் எந்த ஒரு புது முயற்சிக்காகவோ தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா விரயம்தான் ஆகுமே தவிர அது உங்களுக்கு பலனும் தராது. போட்ட பணம் போட்ட இடம் தெரியாமல் காணாமல் போயிடும், விரயமாகிடும். அதனால் இந்த மாதத்தில் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போட்டு நிதானமாக யோசித்து செயல்படுவது நல்லது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்கள் ஜோதிடத்திலே காட்டி இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்னன்னு பார்த்து அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் நல்ல சிறப்பான பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.